ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று ஆனி மூலம் அருணகிரிநாதர் குரு பூஜை தினம். அனைவருக்கும் குரு பூஜை தின நன்னாள் வாழ்த்துக்கள். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழ் இன்று நூத்தி தொண்ணூறாவது பாடல். எப்பொழுதும் உன் திருவடியை மறக்க மாட்டேன் என்று பாடியது. முருகு செறி குழலவிழ முளை புலகம் எழ நிலவு முறுவல் தர விரகம் எழு அனுராகம் முதிரவசம் மரவி தரி எழு கை பல கலகலன முகரிலவு குருவேயர்வு துளி வீச அருமதுர பொழி பதற இதழ முது பருகி மிக அகமகிழ இரு கயல்கள் குழையேற அமளி படும் அமளி மலர் அணையின் மிசை துயிலுகினும் அலர்கமல மலரடியை மறவேனே. நிருதனொடு வரி பரியும் அரிகரியும் ரத நிறை நெரு நெரென முறிய விடும் வடிவேலா. நிகழகல சகல குரு நிருப குரு பர குமர நெடிய நெடு ககன முகனுடுரை போனே. வருமருவினவமணிகள் மலர்கமுகின் மிசை சிதற மதுவினரை பெருவு வலி மலை மீதே. வளர்புறவர் சிறுமி இரு வளர்தனமும் இரு புயமும் மருவி மகிழ் பழனி வரு பெருமாளே. அமளி படும் அமளி மலர் அன்னையின் மிசை துயிலுகினும் அலர்கமல மலரடியை மறவேனே. வளர்க்கூறவர் சிறுமி இரு வளர்தனமும் இரு புயமும் மருவி மகிழ் பழனி வரு பெருமாளே. மருவி மகிழ் பழனி வரு பெருமாளே. மருவி மகிழ் பழனி வரு பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சூரபன்மன் போருக்கு வந்தபோது அவனுடன் வந்த குதிரைகள், யானைகள், தேர்கள் முதலியன நெரு நெரு என்று முறிந்து அழியுமாறு கூரிய வேலாயுதத்தை விடுத்தவரே, நீண்ட பரந்துள்ள ஆகாய முடிவில் உறைபவரே, பெருகி வரும் அருவியில் வரும் நவமணிகளும் மலர்களும் பாக்கு மரங்களின் மீது சிதறவும் தேன் ஒழுகுகின்ற வள்ளிமலையில் வளர்ந்த வள்ளிநாயகியின் தனங்களையும் தோள்களையும் தழுவி மகிழ்கின்றவரே, பழனியில் வாழும் பெருமிதம் உடையவரே, மனம் நிறைந்த கூந்தல் அவிழவும் நிலவை போல் புன்னகை செய்யவும் தனங்கள் புலகிதம் அடையவும் காம விருப்பம் மிகுதிப்படவும் ஆசை வளரவும் கைகளில் வளையல்கள் ஒலிக்கவும் சிறு வியர்வை துளிக்கவும் இனிய மொழி பேசியும் இதழ் அமுதை பருகவும் உள்ளம் களிக்கவும் மீன்விழி காதுவரை நீளவும் மெத்தையில் துயில் புரிந்தாலும் விரிந்த தாமரை மலர்கள் போன்ற திருவடியை மறக்க மாட்டேன் என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். மாதர் ஆசையால் மயங்கினாலும் திருவடியை மறக்க மாட்டேன் என்பதற்கு மாதர் ஆசையால் மயங்குகிறார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. நெருப்பின் மீது தூங்கலாம், வறுமை கொண்டபோது தூங்க இயலாது என்பதற்கு நெருப்பின் மேல் தூங்கலாம் என்பது பொருளன்று. அதுபோல மாதர் மயக்குற்றாலும் இறைவனை மறக்கக்கூடாது என்கிறார் அருணகிரிநாதர். பெண் என்பதை ஆசை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு உருவநிலை, அருவநிலை, அருவுருவ நிலை என்று மூன்று உள்ளது. வள்ளிமலை சிறந்த ஞான பூமியாகும். பழனி ஆண்டவா, உன்னை ஒருபோதும் மறவேன் என்று நன்றியுடன் பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் நீங்க நன்றியுடன் மறவாமல் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி எப்பொழுதும் அவனை பணிந்து அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.